அண்ணா மறுமலர்ச்சி பேரவை நிறுவனர் தலைவர் போராளி ஐயா இலா உதயகுமார் அவர்களின் சார்பாக எங்களுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, கடந்த சில தினங்களாக பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் ஆட்டோ கட்டணம் உயர்வு என்று ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்க தலைவர் சார்பாக சமூக வலைதளங்கள் மற்றும் பத்திரிகை செய்திகளிலே செய்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. இது சம்பந்தமாக போக்குவரத்து துறை ஆணையர் சார்பில் தாங்கள் ஏதும் உயர்த்தி வழங்க அனுமதிக்கவில்லை என்றும், உயர்த்தி கட்டணம் வாங்கினால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கருத்து தெரிவித்துள்ளனர். ஆகவே இது சம்பந்தமாக நம்முடைய பேரவையின் நிறுவனர் தலைவர் போராளி ஐயா இலா உதயகுமார் அவர்களின் சார்பாக தற்பொழுதுள்ள விலைவாசி உயர்வு மற்றும் ஆட்டோவி ஆட்டோ ஆட்டோவின் உதிரி பாகங்கள் விலைவாசி உயர்வு மற்றும் ஆட்டோ ஓட்டும் தொழிலாளர்களின் குடும்ப சூழ்நிலைகள் கருத்தில் கொண்டு அவர்கள் கேட்கும் நியாயமான கோரிக்கையான ஆட்டோ கட்டணத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று வழங்க வேண்டும் என்றும், தற்பொழுதுள்ள சூழ்நிலையில் தனியார் கால் டாக்ஸி மற்றும் ஆட்டோ ஆட்டோக்கள் ஆட்டோக்கள் வந்துள்ள காரணத்தால் அவர்கள் வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஓலா, ஊபர், பைக் டாக்ஸி போன்ற நிறுவனத்தால் ஆட்டோ ஓட்டும் தொழிலாளர்கள் மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆகவே அவர்களின் நலனை கருத்தில் கொண்டும் அவர்களின் குடும்ப சூழ்நிலையை கருத்தில் கொண்டும், அதாவது குடும்ப சூழ்நிலை என்கிற பொழுது அவர்களின் வீட்டு வாடகை மற்றும் குழந்தைகளின் படிப்பு செலவு, மருத்துவ செலவு மற்றும் இதர செலவுகளை கணக்கில் எடுத்துக்கொண்டு அவர்கள் கேட்கும் நியாயமான கோரிக்கைகளை இந்த தமிழக அரசு, மாண்புமிகு தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களும் அவர்களின் கோரிக்கையை பணிவுடன் பரிசீலித்து உரிய முறையில் ஆட்டோ கட்டணத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று எங்களுடைய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் சார்பாக மாண்புமிகு தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களையும் தமிழக அரசையும் போக்குவரத்து துறை ஆணையரையும் பணிவுடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.